விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 5ஆம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று வாசிக்க கேட்ட இந்த மூன்று வாசகங்களும், முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம், மூன்றும் ஒரு முக்கியமான பணியை குறித்து அல்லது ஒரு முக்கியமான இன்விடேஷனை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. முதல் வாசகத்துல கடவுள் ஒருவரை அழைக்கிறார். இந்த பணிக்கென யாரை நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அந்த இறைவாக்கினர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் சொல்லி. யார் அந்த இறைவாக்கினர்? முதல் வாசகத்துல எசாயா இறைவாக்கினருக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், நான் தூய்மையற்ற உதடுகளை உடையவன், தூய்மையற்ற மக்கள் மத்தியிலே வாழ்பவன், நான் கடவுளை கண்டேனே, ஐயோ அழிந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய சூழ்நிலையை அந்த அழைப்பின் போது எடுத்துரைக்கிறார். ஆனா அங்க என்ன நடக்குது? ஒரு விண்ணவர் என்ன பண்றாரு? ஒரு வானதூதர் நெருப்பு பொறியை எடுத்துக்கொண்டு வந்து அவருடைய நாவிலே வைத்து, உனது நா இப்பொழுது தூய்மை அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அவரை தூய்மையாக்குகிறார், தகுதிப்படுத்துகிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய அழைப்பில் நாம் தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் நம்மை கடவுள் தகுதிப்படுத்துகிறார். இது முதல் செய்தியாக நம்ம வைத்துக் கொள்வோம். நம்முடைய இயலாமையை நாம் கடவுளிடம் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே, ஒரு குடும்ப வாழ்வு வாழ்வதற்கு அல்லது இந்த பணியை நான் செய்வதற்கு, ஒரு சகோதரனாக ஒரு சகோதரியாக நான் வாழ்வதற்கு, அல்லது ஒரு குருவானவனாக ஒரு கன்னியாஸ்திரியாக நான் வாழ்வதற்கு எனக்கு என்ன சொல்றது, போதுமான அந்த இயல்பு இல்லை, போதுமான அந்த நன்மைத்தனம் என்னிடம் இல்லை, போதுமான அந்த தகுதி என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுகின்ற பொழுது, நான் அறிக்கையிடுகின்ற பொழுது கடவுள் என்ன பண்றாருன்னா தகுதிப்படுத்துகிறார். அவருடைய ஆற்றலால் நம்மை நிரப்புகிறார். இது முதல் வாசகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாம மூணு வாசகத்திலுமே இதே செய்தி தொக்கி நிற்கிறது. இரண்டாம் வாசகத்தில் பார்க்கிறோம், பவுலடியார் தன்னுடைய அழைப்பை பற்றி கூறுகிறார். கொல்வதற்காக சென்று கொண்டிருந்த அவரை கடவுள் தடுத்தாட்கொண்டு, நீ கொல்லுகின்ற இயேசு நான், நீ துன்புறுத்துகின்ற இயேசு நான் என்று சொல்லி, எப்படிப்பட்டவர், அவரை ஃபாலோ பண்றவங்களை, அவரை அறிக்கையிடுகின்றவர்களை கொல்ல போன அவரு, அவருக்காக நான் சாகிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி தன்னையே அர்ப்பணிப்பவராக அவர் மாறுகிறார், தகுதிப்படுத்துகிறார். கடவுள் வாழ்க்கையை மாற்றி போடுகிறார், புரட்டி போடுகிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கின்ற பொழுது நற்செய்தி வாசகம் இன்னைக்கு புனித பேதுருவினுடைய அந்த அழைப்பை பற்றி கூறுகின்றது. இன்று முதல் நீ மனிதரை பிடிப்பவனாவாய் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிக்காக அவரை தேர்ந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு இரண்டு விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் விடயம் என்ன கேட்டோம்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அந்த படகின் மீது ஏறியவுடன் சொல்றாரு. இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தைகளை கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வருவோம். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள், போயிட்டு என்ன பண்ணுங்க, வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லும் போது பேதுரு என்ன சொல்றாரு? நாங்க இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தும், இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தும் ஒன்னும் கிடைக்கல, பிரயோஜனமே இல்லை. நைட்டு ஃபுல்லா போய் வேஸ்ட்டு, போயிட்டு வேலை பார்த்ததெல்லாம் வேஸ்ட்டு. ஆனா இவர் சொல்றாரு, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் போடுங்க. இந்த வார்த்தைகளை நம்ம இப்ப நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, பேதுருவுக்கு நன்றாக மீன்பிடி தொழில் தெரியும். யோவான் அவருடைய சகோதரர்களுடைய யாக்கோபுக்கும் நல்ல மீன்பிடி தொழில் தெரியும். கெனசரேத்தில இருந்த அந்த ஏரிக்கரையில, கலிலேய பகுதியில இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏரிக்கரையை பத்தி நல்லா தெரியும். எங்க மீன்பாடு தட்டுப்படும் அப்படிங்கிறது தெரியும். எந்த இடத்துல எப்படிப்பட்ட நீரோட்டம் ஓடுது அப்படிங்கிறது, நீர்வரத்து இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அன்பிற்குரியவர்களே, நல்லா தெரிஞ்சிருந்தும் அவங்களால இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தோம் ஒன்னும் பிடிக்க முடியல. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில நாமும் நினைக்கிறோம், எனக்கு எல்லாம் தெரியும், என் வாழ்க்கையை பத்தி நல்லா தெரியும், எனக்கு நல்ல அறிவாற்றல் இருக்குது, எல்லாரையும் விட நல்ல ஞானம் மிக்கவனாக, அறிவாற்றல் மிக்கவனாக நான் இருக்கிறேன், என் கையில உலகம் இருக்கிறது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI என்னுடைய கையில இருக்குது, இந்த மொபைலை வச்சுக்கிட்டு நான் எதையும் சாதிக்க முடியும், இந்த லேப்டாப்பை வச்சுக்கிட்டு என்னால எதையும் பண்ணிக்க முடியும், என் வாழ்க்கைக்கு தேவையான செக்யூரிட்டி எல்லாத்தையும் நான் உருவாக்கி கொள்ள முடியும். சில நேரங்களில் நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம், எல்லாத்தையும் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா கடைசியில் ஒரு நேரம் வருது, சில நேரங்களில் நம்மளை கொஸ்டின் பண்ணுது, அந்த கொஸ்டின் எழுப்புது, என்ன எல்லாத்தையுமே உன்னால முடிஞ்சிருமா, நீ செஞ்சிருவியா, நான் பார்க்கறேன் அப்படி சொல்லிட்டு ஏதோ ஒரு உடல் நோய், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு தடங்கள் அந்த வாழ்க்கையில அடுக்கடுக்கா அப்படியே தடங்கள் வந்து கீழே விழுகின்ற பொழுதுதான் நம்ம கொஞ்சம் சிந்தனைக்கு வருகிறோம். ஆஹா, இது என்னால முடிஞ்ச காரியம் கிடையாது, இது கடவுளால முடிஞ்ச காரியம். இந்நாள் வரைக்கும் என்னை உயர்த்தி வைத்தவர் கடவுள், எனக்கு இந்நாள் வரைக்கும் இந்த அறிவாற்றலை கொடுத்தவர் கடவுள், இந்த உடல் வலிமையை கொடுத்தவர் கடவுள். நான் அவரை தேடாம சில நேரங்களில் மறந்து போயிட்டு என்னதான் பாடுபட்டு உழைச்சு நான் என்னதான் கோடி கோடியா சேர்த்து வச்சாலும், என்னதான் பென்ஸ் காரு இல்ல என்னதான் ஆடி காரு, என்னதான் ஸ்விம்மிங் பூலு, என்னதான் பல அடுக்கு மாடி கட்டிடத்தை நான் சேர்த்து வைத்திருந்தாலும் அன்பிற்குரியவர்களே, அன்பிற்குரியவர்களே, நல்லா எல்லா அறிவாற்றலும் உடைய அவரால் ஒன்னும் அன்னைக்கு பிடிக்க முடியாம போனுச்சு. நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மாதிரி சூழல்கள் வரும். மறந்து விடாதீர்கள், கடவுள் இருக்கிறார். மறந்து விடாதீர்கள், கடவுள் இருக்கிறார். அந்த வெறுமை நமக்கு வரும். ஒரு நாள் அந்த வெறுமையானது நம்மை தொடும். அப்படி தொடுகின்ற பொழுது அன்பிற்குரியவர்களே, கடவுள் சொல்லுவார், இன்னும் ஆழமாக போ, இன்னும் ஆழமாக நீ நம்பிக்கையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, எப்படி இனி ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாரோ அதே போல நம்மையும் பார்த்து கடவுள் சொல்லுவார், நீங்கள் இன்னும் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும், மாறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அன்பிற்குரியவர்கள், நிறைய நேரங்கள்ல அது போல நம்முடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் ஆப்போசிட்டா பார்த்தோம்னா, எதிர்ப்பதமாக பார்த்தோம்னா, நிறைய அன்பு செய்வோம், நிறைய உழைப்போம், ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா கஷ்டப்பட்டு உழைப்போம், நிறைய பாசம் காட்டுவோம், நிறைய நட்புறவு கொண்டவர்களாக வாழ்வோம், அனைவருக்கும் நல்லதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். ஆனா கடைசியில வெறுமை மிஞ்சும். இல்ல, கடைசியில நம்ம உதறி தள்ளிட்டு போவாங்க. நம்முடைய அன்பை நான் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, பாசத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த நட்புறவுகளை புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் ஒதுக்கி விட்டு செல்லக்கூடியவர்களும் உண்டு. அந்த நேரத்துல கடவுள் சொல்லுவாரு, இன்னும் ஆழமாக நீ அன்பு செய், ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போ அப்படின்னு சொன்னார்ல, இன்னும் ஆழமாக அன்பு செய், இன்னும் நீ வலைய வீசு, உனக்கு கட்டாயமா நான் கொடுப்பேன். ஒரு நாள் இல்லாம போகலாம் உன்கிட்ட, அதெல்லாம் யாரும் உன்னோடு சேர்ந்து வராமல் போகலாம். ஆனா அந்த இரண்டு படகுகள் நிரம்ப அற்புதம் செய்த அதே இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் 2 மடங்கு 4 மடங்குக்கு மேலாக அன்பையும் சரி, பொருளாதார வாழ்வையும் சரி, இன்னும் அதிகமான ஞானத்தையும் சரி, அறிவாற்றலையும் சரி கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராக கடவுள் இருக்கிறார். இது முதல் செய்தி. இந்த நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்ற முதல் செய்தி. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக, அந்த மீன்பாடு நிறைய கிடைச்சிருச்சு. கிடைச்ச பிற்பாடு எல்லாரும் திகைத்து போய் நிற்கிறாங்க. எப்படி ஆண்டவரே இவ்வளவு கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி எல்லாரும் திகைத்து போய் நின்று கொண்டு அப்போதைக்கு அந்த பேதுரு போய் சொல்றாரு ஆண்டவர்கிட்ட. என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பிற்குரியவர்களே, அப்படி சொல்லுகின்ற அந்த பேதுருவை நோக்கி, நீ இப்படி பண்ண, நீ இவ்வளவு பாவம் பண்ண, அவருக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாமே அறிந்தவராய் இருக்கிறார். அவர்கிட்ட அப்படி சொல்றாரு, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் சொன்ன அவர்கிட்ட அவரை இயேசுநாதர் சொல்ல கிடையாது, நீ எந்த பாவமெல்லாம் பண்ண, அந்த பாவமெல்லாம் பண்ண, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்படி எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்த, அதனாலதான் நீ இப்படி ஆயிட்ட, அதனாலதான் உனக்கு அப்படி கிடைக்கல, நீ வந்து மோட்சத்துக்கு போக மாட்ட, அப்படி இப்படின்னு சொல்லி சாபத்தையோ அல்லது தண்டனைகளையோ அவர் கொடுக்கவில்லை. மாறாக அவரிடம் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? நீ மனிதரை பிடிப்பவனாவாய். அன்பிற்குரியவர்களே, பாவ சங்கீர்த்தனம், ஒப்புரவு அருட்சாதனம். இந்த ஒப்புரவு அருட்சாதனத்தில் நீங்களும் நானும் பங்கு பெற்று நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகின்ற பொழுது கடவுள் உங்களையும் என்னையும் தண்டிப்பதில்லை.
நொறுங்கிய உள்ளத்தோடு நீங்களும் நானும் வந்து அந்த பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கின்ற பொழுது, ஆண்டவரே நான் பாவி அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது, கடவுள் அங்கே உங்களுடைய பாவங்களை மீண்டுமாக சுட்டி காட்டி உங்கள் உடைந்த மனதை மேலுமாக உடைத்து உங்களை இன்னும் கஷ்டப்படணும், இன்னும் நீங்க நொறுங்கி போய் அழணும், நீங்க இன்னும் நோய் நோக்காடோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லுவது கிடையாது. மாறாக அவர் சொல்றாரு, நீ மனிதரை பிடிப்பவனாவாய், உன்னை மேன்மையான நிலைக்கு உயர்த்துவேன். இல்ல, சாதாரண ஒரு மீனவரை அதற்கு அடுத்தபடியாக நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொல்லி அவரை எப்படி உயர்த்துகிறார்? திருச்சபைக்கு தலைவராக அவரை உயர்த்துகிறார், தன்னுடைய சீடர்களுக்கு தலைவராக அவரை உயர்த்துகிறார். படிப்பறிவற்ற பலகீனமான அவரை தேர்ந்தெடுத்து தகுதிப்படுத்தி அவரை தகுதியுடையவராக்கி மேன்மையாக உயர்த்துகிறார். அன்பிற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் அறிந்து கொண்டுகின்ற செய்தி, உண்மையாகவே நம்முடைய பாவங்களை நாம் ஏற்று மனம் வருந்துகின்ற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகள் அனைத்தையும் மன்னித்து நமக்கு மேன்மையான ஒரு வாழ்வை தருகிறார் என்பது. அன்பிற்குரிய இந்த இரண்டு செய்திகளை நம்முடைய கருத்தில் கொண்டு, முதலாவது, என்னதான் நமக்கு அறிவாற்றல் இருந்தாலும் அவர்தான் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாடுபட்டு உழைச்சு நம்மள்ட்ட எதுவுமே இல்லாம போனாலும் சரி, கடவுள் நம்மை நிரப்ப வல்லவராக, அடுத்த கொஞ்ச நாட்கள்ல, அடுத்த நாட்கள்ல நிரப்ப வல்லவராக கடவுள் இருக்கிறார் என்பது முதல் செய்தி. அதை கருத்தில் கொள்வோம். இரண்டாவது செய்தி, பாவத்தை அறிக்கையிடுகின்ற பொழுது இன்னும் மேன்மையாக கடவுள் உயர்த்துகிறார், பாவங்களை மன்னிக்கிறார். இதனை கருத்தில் கொண்டு தொடர்ந்து இறை ஆசீர் பெற்று இன்னும் பலவிதமான அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றிட ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும்